ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஆறாம் பத்து எட்டாம் திருமொழி முதல் பாசுரம். இதுவும் திருநறையூர் பாசுரம்தான். பாசுரம் எப்படி இருக்குது? மான் கொண்ட தோல் மார்பில் மாணியாய் மாவலிமன் தான் கொண்டு தாளால் அளந்த பெருமானை தேன் கொண்ட சாரல் திருவேங்கடத்தானை நான் சென்று நாடி நறையூரில் கண்டேனே. மான் கொண்ட தோல் மார்பில் மாணியாய் மாவலிமண் தான் கொண்டு தாளால் அளந்த பெருமானை தேன் கொண்ட சாரல் திருவேங்கடத்தானை நான் சென்று நாடி நறையூரில் கண்டேனே. மான் கொண்ட தோல் மார்பில் மாணியாய், மாணியாய் வாமனனாய், ஒரு பிரம்மச்சாரியாய், மான் கொண்ட தோல் உடனே பூணல் அணிந்திருக்கிறார். அந்த பூணலில் மான் தோல் இருக்கிறது. அந்த மார்பை உடையவன். கற்பனை பண்ணிக்க முடிகிறது உங்களால்? அதனால் பூணல், அந்த பூணலில் மான் தோல், அதை அடைந்திருக்கிற ஒரு மாணியாய் குரலனாய் வாமனனாய் மாவலி மண்தான் கொண்டு மாவலிடம் போய் என் காலால் நான் அளக்க மூவடி மண் தா. முக்கியமான விஷயம், நான் என் காலில் அளக்கணும். என் காலால் நான் அளக்க மூவடி மண் தா என நிலத்தை பெற்றுக்கொண்டு திருவிக்கிரமனாக வளர்ந்து இப்பொழுது தாளால் அளந்த பெருமான், தாளால் அளந்து உலகத்தை கொண்ட பெருமான். இதெல்லாம் இந்த இதெல்லாம் ஒன்று என்ன புரியும்னு நினைக்கிறேன். மான் கொண்ட தோல் மார்பில் மாணியாய் மாவலி மண்தான் கொண்டு தாளால் அளந்த பெருமானை தேன் கொண்ட சாரல் திருவேங்கடத்தானை. இப்படி மற்ற திவ்ய தேசத்தையும் இந்த பாசுரங்களை கொண்டு வர்றார் திருமங்கை ஆழ்வார். தேன் கொண்ட சாரல், சாரல்னால் மலைச்சாரல், அதில் இருக்கிற பூக்களில் தேன் இருக்குது, அதனால் இப்படி கற்பனை பண்ணிகிட்டு இருக்கார். தேன் கொண்ட சாரல் திருவேங்கடத்தானை நான் சென்று நாடி, நான் தேடிச் சென்றேன். தேடிச் சென்ற போது அந்த பெருமானை நாங்கள் நறையூரில் கண்டேனே. திருநறையூரில் இருக்கிற பெருமாளை பார்த்தேன். அவர் தான் அங்கே வாமனனாக வந்தவர், அவர் தான் திருவேங்கடமலையில் இருப்பார்னு தெரிஞ்சுட்டு திருப்பவர் அப்படின்னு தெரிந்து கொண்டேங்கிற மாதிரி பாசுரத்தை சொல்கிறேன். புரியுறதுன்னு நினைக்கிறேன். தேன் கொண்ட சாரல் திருவேங்கடத்தானை நான் சென்று நாடி நறையூரில் கண்டேனே. நான் சென்று நாடி தேடுறது கரையூரில் கண்டேனே. பாசுரம் இருக்கிறபடி படி சொல்லாமா? மான் கொண்ட தோல் மார்பில் மாணியாய் மாவலி மண் தான் கொண்டு தாளால் அளந்த பெருமானை தேன் கொண்ட சாரல் திருவேங்கடத்தானை நான் சென்று நாடி நறையூரில் கண்டேனே. ஸ்ரீமதே ராமானுஜாய.